மகாபெரியவாச்சரணம். இப்போ நம்ம வாழ்க்கையில் முக்கியமான விஷயம் அப்படின்னு எதை நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்னா, பணம் சம்பாதிப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்தாங்க நினச்சிட்ருக்கோம். அப்போ அந்த பணம் சம்பாதிக்கிறதுன்னு ஒரு விஷயத்தை மட்டும் உள்ளே போகிறப்ப எல்லா விஷயங்களையும் இழந்து விடுகிறோம். அன்பு, பாசம், நட்பு, நல்ல மனிதர்களின் உறவுகள் அப்படின்னு எல்லாத்தையுமே இழந்துடும். ஏன் அப்படின்னா பணத்தை மட்டுமே நம்ம நோக்கமாக கொள்ளும் பொழுது மனசில் இந்த விஷயங்கள் அனைத்துமே பறந்து போயிடுங்க. அது இருக்கவே இருக்காதுங்க. அப்போ தான் கேட்பாங்க, எவ்வளவு பணம் சம்பாதிக்கிற அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, உன்னோட துன்பத்தில் பங்கு கொள்வதற்கு எத்தனை மனுஷங்களை நீ சம்பாதிச்சிருக்க அப்படின்னு பாரு, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தடவை நம்மளும் யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம அப்படிதான் சம்பாதிச்சிருக்கோமா அப்படின்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா இனிமேல் அது போன்ற மனிதர்களை, அது போன்ற உறவுகளை சம்பாதிக்க நாம் முயற்சி செய்யலாம். மகாபெரியவாச்சரணம்.